நிறைந்தோனே இருகரம் ஏந்துகிறேன் அல்லா சங்கை மிகுந்தோனே சஞ்சலம் தீத்திடு யல்லா உன்னை அன்றியாதான் எனக்கு உதவிடுவாரல்லா உன்னை அன்றியாதான் எனக்கு உதவிடுவாரல்லா அன்பும் பண்பும் மாற்ற நிறைந்தோன் വാനിൽ ുംസിനെ വാഗായ് വളം നല്ലവനേ ദീനുലു സ്വതയും തീയ നരകത്തെയും പഠിത്ത വല്ലവനേൽ കോപേ மருள்வாய் இரவை பகலில் புகுத்துகிறாய் நல்ல பகலை இரவை புகுத்துகிறான் உருவாயாவும் மறுகின்றான் மிக உன்னதாட்சி புரிகின்றாய் என்மை என்றும் என்கும் நிறைந்தோனே இருவலம் கிரேனா சங்கல் நீந்தோனே சஞ்சலம் தீத்திடு பறிவுடன் என்றும் பார்ப்பவனே மிக பாங்காய் உதவி செய்பவனே கருணை மலையை பொலிவனே கண்ணியமாய்ந்த தூயவனே மேல் கோபமா என்மேல் கோபமாய் எந்த இதயம் தாங்குமா இனிதாய் நலமாய் வளமாய் வாழ அருள்வாயால் லா என்றும் அருள்வாயல்ல எங்கும் நிறைந்தோனே இருகலம் ஏந்துகிறேன் சங்கை மிகுந்தோனே சஞ்சலம் தீத்திரியா அல்லா உன்னை என்று யார்தான் எனக்கு உதவிடுவாரல்லா உன்னை அன்று யார்தான் எனக்கு உதவிடுவாரல்லா அன்பும் பண்பும் மாற்ற நிறோன அருள்வாய் என்றும் அருள்வாயால் முதலாய்